இந்த பிளானில் ரிசப்ஷன் பத்துக்கு பத்து க்ளோஸ்டு வராண்டா மாதிரி இருக்கிறது தான் ரிசப்ஷன். டோரு ரெண்டு பக்கம் விண்டோ இருக்குது. அதுலேருந்து லிவிங் நல்ல பெருசாக போட்டிருக்காங்க, இருபத்தி மூணுக்கு பத்து. லிவிங்லேருந்து ஒரு ஓப்பனிங் போட்டு ரெண்டு பெட்ரூம், ஒன்று வந்து பதினாலுக்கு பத்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற பெட்ரூமு. அதில் வார்ட்ரோப் ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அட்டாச் டாய்லெட் ஏழுக்கு அஞ்சு சைஸில் போட்டிருக்காங்க. அந்த பெட்ரூமுக்கு நம்ம போகிற வழியில் கப்போர்டு ப்ரொஜெக்ஷன் ரெண்டு கப்போர்டாக கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பன்னெண்டே ஹாலு, அதுலேயும் வாட்டர் ப்ரொஜெக்ஷன் இருக்குது. அட்டாச் டாய்லெட் ஏழுக்கு நாலே முக்கால் இருக்குது. லிவிங்லேருந்து டைனிங் பதினாலுக்கு பன்னெண்டு போட்டிருக்காங்க. அந்த டைனிங்லேருந்து பேக்யார்டுக்கு போகிறதுக்கு டோர் இருக்குது. டைனிங்கை ஒட்டி டபிள்யூசி தனியாக, பாத்ரூம் தனியாக இருக்குது. ஸ்டேர் கேஸ் வெளியில் லிவிங்கை ஒட்டி இருக்குது. டைனிங்கை ஒட்டி கிச்சன் பன்னெண்டுக்கு பன்னெண்டு போட்டிருக்காங்க. இதில் டோட்டலாக அவுட்டர் டு அவுட்டர் வால் பின்னாடி வந்து முப்பத்தினாலு அடி ஒம்பது அங்கலம் போட்டிருக்காங்க. இதுதான் பிளானு. இந்த பிளானுக்கு எப்படி எலிவேஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அந்த வீட்டோடைய எலிவேஷன் இந்த மாதிரி இருக்குது. ஒரு சைட்லேருந்து நம்ம பார்த்தோம்னா அந்த ஃப்ரண்ட்டு பெட்ரூமுக்கு உண்டான விண்டோஸ்லாம் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸ் அந்த க்ளோஸ் ரிசப்ஷனுக்கு உண்டான டோர் விண்டோவும் காட்டியிருக்காங்க. இந்த ஆங்கிள்லேருந்து பார்த்தோம்னா அந்த ஸ்டேர்கேஸ் வெளியில் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டேர்கேஸ் எப்படி போகுது, லேண்டிங் போய் எப்படி திரும்புது, எப்படி பேரப்பட்டு வாலுக்கு போகுது போட்டிருந்தாங்க. ஃப்ரண்டில் அந்த பேரப்பட்டு வால் அதுக்கு என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க, சன்ஷேட் ஒர்க்கு, அது எல்லாமே இந்த எலிவேஷனில் பார்க்கலாம்.
இது ரோட் சைடு வியூவில் அந்த பெரிய கேட்டு, அந்த பேரப்பட்ட வால், அதுலேருந்து ஒரு ட்ராப் இறக்கியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் தெரியுது, விண்டோஸு, டோர்ஸு, விக்கெட் கேட்டும் போட்டிருக்காங்க. இன்னொரு ஆங்கிள்லேருந்து போட்டிருக்காங்க. அந்த காம்பவுண்ட் வால்லையுமே கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கலர்ஸும் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். விண்டோ பார்த்திங்கன்னா அந்த விண்டோ இருக்க பகுதியில் அந்த டைல் ஒர்க் மாதிரி கொஞ்சம் எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸோ அந்த எலிவேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் இந்த பிளானுக்கு உண்டான எலிவேஷன்ஸு. சேனல் subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சேனல் subscribe பண்ணுங்கள். வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் வரும்.